Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இப்ப பாண்டிய நாட்டு தலம் மதுரையில் ஆரம்பிச்சு அங்கிருந்து சிவகங்கை, புதுக்கோட்டை, இப்ப ராமநாதபுரம். ராமநாதபுரம் சேது தீர்த்தம் கடற்கரை ஓரம் அப்படின்னு சொன்னாலே உலகத்திலேயே மிக மிக புனிதமாக கருதப்படும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் ஞாபகத்திற்கு வரும். ராமநாத சுவாமி, பர்வதவர்தினி, மலை வளர்காதலி என்றெல்லாம் போற்றப்படும் பெருமானும் பெருமாட்டியும் அருள் பாலிக்கும் தலம். பாண்டிய நாட்டில் எட்டாவது தலம், அப்பரும் நாவுக்கரசரும் போற்றிய தலம். பிரம்மாண்டமான திருக்கோயில், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூண்கள். கோயிலுக்குள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தம், கோயிலுக்கு வெளியில இருபத்தி ரெண்டு தீர்த்தம். அங்க போனா இருபத்தி ரெண்டு தீர்த்தம் ஆடுவது மிக விசேஷம். உள்ள காயத்ரி, சரஸ்வதி, இப்படி நிறைய தீர்த்தங்கள். கோயிலுக்கு வெளியில தேவிப்பட்டினம், திருப்புல்லனை, தங்கச்சி மடம், பாம்பன், இங்கெல்லாம் தீர்த்தம். அதெல்லாம் விட மேலான புனித அக்னி தீர்த்தம், அதுதான் கடல். ஏன் அக்னி தீர்த்தம்னு பேரு? கடல் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும், வெயில் டயத்துல வேணா சூடா இருக்கும். ஏன் அக்னி தீர்த்தம்? ஏன் அக்னி தீர்த்தம் தெரியுமா? சீதை இருக்கா இல்லையா, அவளுடைய கற்பு அக்னியை வைத்து சோதிக்கப்பட்டது. யார் அந்த அக்னி பிரவேசத்திற்கு உள்ளே சென்று வருகிறார்களோ எரியாமல் வந்தா கற்புடையவர்கள் என்று ராவணனுடைய வசத்தால் பத்து மாதங்கள் சீதாதேவியானவள் அசோகவனத்துல இருக்கா. அப்படி அவளுடைய கற்பை அக்னியை வைத்து பரீட்சிக்கப்பட்டது. அப்ப அந்த அக்னிக்குள்ள போறா, அவளுடைய கற்பு தீ தாங்காமல் அக்னி கத்துறாச்சோ முடியலையே முடியலையேன்னு அவர் கத்துறார். அந்த அளவு கற்பு தீயானவள் அப்படியே உள்ள போயிட்டு சீதாதேவி வெளியில வந்தவுடன் உலகம் முழுக்க அவளுடைய கற்பு அது வந்து போற்றப்படுகிறது. ஆனா என்னை வைத்து சோதித்தார்களே இந்த சீதாதேவின்ற கற்பின் இமயத்தைன்ற பாவம் எனக்கு வந்துவிட்டது என்று அக்னி வந்து ஒரு இடத்துல பாவ விமோச்சனம் தேடினார். அப்படி அக்னி பாப விமோச்சனம் தேடின இடம்தான் ராமேஸ்வரம் கடல். அவர் வந்து பாப விமோச்சனம் அந்த கடலில் நீராடி பெற்றதால் அதற்கு அக்னி தீர்த்தம்னு பேர். காசி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்றது ரொம்ப பாவங்கள் தீர்க்க எல்லாத்துக்குமே அதை தானே சொல்லுவோம். காசிக்கு போகணும்னா எப்படி போகணும் முறை தெரியுமா? காசிக்கு எல்லா இந்துக்களும் போவார்கள். ஆனால் முதல்ல ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வர கடலில் நீராடி அங்கிருந்து கொஞ்சம் நீர் எடுத்துக்கணும், மணல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நேராக காசிக்கு அடுத்தது போகணும். காசிக்கு போய் கையில கொண்டு வந்த ராமேஸ்வரம் மண்ணை அங்க காசியில இருக்கிற கங்கையில கரைச்சு ராமேஸ்வரம் தீர்த்தத்தில் அங்க விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணி காசியில இருக்கக்கூடிய கங்கை தீர்த்தத்தை எடுத்து மறுபடியும் ராமேஸ்வரம் வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த யாத்திரையை நிறைவு பண்ணணும். ராமேஸ்வரம், காசி, ராமேஸ்வரம், இதுதான் அதனுடைய மார்க்கம். இப்படிதான் போயிட்டு வரணும். அங்கே ராமனால் பூஜிக்கப்பட்ட லிங்கம், சீதையால் பிரதிஷ்டை செய்த லிங்கம், அனுமனால் பிரதிஷ்டிக்கப்பட்ட லிங்கம்னு ரொம்பவே மேலான கடவுளர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தினி, பர்வதவர்த்தினி மலை வளர் காதலியா அம்பிகை அங்க வரப்பிரசாதியா இருக்கா. அம்பிகையினுடைய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல இது சேது பீடம். இன்னொரு விஷயம் தெரியுமா? பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் நம்ம இந்தியால இருக்கு. பன்னெண்டு தான், பதினொன்னும் நம்ம நாட்டுல கிடையாது, எல்லாமே தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது. நம்ம நாட்டுல இருக்கிற ஒரே ஒரு ஜோதிர்லிங்கம் நம்ம ராமேஸ்வரம். விபீஷணனுக்கு குற்ற உணர்வு, அறம் ஜெயிக்க தர்மத்தை நிலைநாட்ட தன்னுடைய அண்ணன் ராவணன் தவறு செய்கின்றான் என்பதால் அவன் ராமபிரான் கட்சியில் சேர்ந்தான். நிறைய சூட்சமங்கள்லாம் சொல்லி ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணி சீதையை மீட்டார். இது தெரியும் உங்களுக்கு. ஆனாலும் அண்ணனை விட்டு வந்தோமே, அவன் அறம் இல்லாத பக்கம் இருந்தான், அதனால் வந்தோம். ஆனாலும் அந்த குற்ற உணர்வு நீங்குவதற்காக சிவனை வணங்க ஜோதி வடிவமாக அவருக்கு அருள் பாலித்து லிங்கத்தில் ஜோதி ஐக்கியமானது. விபீஷணருக்கு அருள் பாலித்த அந்த லிங்க திருமேனித்தான் ஜோதிர்லிங்கம். இதை வந்து பாஸ்கரராயர்னு அம்பிகையனுடைய பக்தர், சீதை மணலால லிங்கத்தை வடிச்சா, அனுமன் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால மணலால் இந்த, அதுவும் பீச் மணல்லாம் பிடிக்கவே முடியாது, களிமண் தான் பிடிக்கும். விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் களிமண்ணால தானே பண்ணுவோம். அந்த பீச் மணல் வச்சு அம்பிகை சீதாதேவி வடிக்கும் லிங்கத்திற்கு பூஜை செய்தார்கள், அபிஷேகம் செய்தார்கள்னு சொல்லும்போது இதெல்லாம் இங்கே நம்புற மாதிரி இருக்கா, மணல் கரையாதா அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே அவர் உப்பு கரையுமானா ஆமா உப்பு கரையும் அப்படின்றாங்க. அப்ப கொஞ்சம் கல் உப்பு எடுத்துன்னு வந்து அவர் லிங்க திருமேனி பண்றார், அதுக்கு அபிஷேகம் பண்றார், கரையாம நிக்கு. அப்ப அவர் சொல்றார், ஒரு அம்பிகை பக்தன் நான் உப்பால லிங்கம் பண்ணாலே கரையலனா, லோகமாதா மகாலட்சுமி வடிவமான சீதையானவள் மணலால் லிங்கம் செய்தால் கரையுமா, புரிஞ்சுக்கோங்கன்ற உண்மையை நிலைநாட்டினார். அவரால் செய்யப்பட்ட உப்பு லிங்கமும் இப்ப இப்ப அந்த கோயில்ல உண்டு. அப்படி புண்ணிய தீர்த்தங்கள் நீராடணும் அப்படின்னு சொன்னோம்னா புண்ணிய தீர்த்தங்கள் நீராடுவதற்கு இங்க வரணும். அப்படிப்பட்ட ஒரு மேலான தலம், புண்ணிய தலம் ராமேஸ்வரம். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் யாத்திரையாக ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம் என்ற ஒரு யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஒரு அற்புதமான வரத்தை இறைவன் உங்களுக்கு அருள வேண்டும் என சொல்லி அடியேன் இந்த தலத்தின் தரிசனத்தை நிறைவு செய்து அடுத்த தலம் போகலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் ராமேஸ்வரம் போகணும் இல்லையா? ராமேஸ்வரம் காசின்னு கண்டிப்பாக செல்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.